அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ வெளியில் தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். வந்து கீழக்கரையில் உள்ள ஒரு பார்க்குக்கு தான் போகிறோம். இந்த பார்க் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பசங்க விளையாடுறதுக்கு ரொம்ப நல்ல இடமா இருக்குது. பாருங்கள், இது வந்து பாளை பார்க்குன்ற இடம். இந்த பூங்காக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஐந்திணை மரபணு பூங்கான்னு போர்டு போட்டிருக்குது பாருங்கள். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. உள்ளே வந்தாச்சு. உள்ளே ஃபுல்லாக எங்குமே வந்து புல் தரை தான். நல்லா பச்சை பசேர்னு கண்ணுக்கு குளிர்ச்சி அழகாக அடிக்குது பாருங்கள். இது வந்து ப்ளே ஏரியா, பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பூங்காவுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாம் ஃப்ரெண்ட்ஸுகளோட அல்லது ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம் இது. இங்கே வந்து சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான் இங்கே நல்லா நிறைய கூட்டம் வருது. நாங்கள் வந்து மத்தியானம் 2 மணியை போல் போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு சில பேர் தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கு அங்கங்கே குச்சி மாதிரி போட்டிருக்கிறாங்க. அங்கே தான் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் வெள்ளைச்சோறு, அப்புறம் முட்டை கிரேவி, பிரியாணி, தால்ச்சா, அப்பளம், அப்புறம் வந்து ரவா கேசரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு பிள்ளைங்கெல்லாம் விளையாட போயிட்டாங்க. இந்த பூங்காவில் வந்து ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேலே அலௌடு கிடையாதான், எல்லாரையும் வெளியாக சொல்லிட்டாங்க. அப்புறமா எல்லோரும் வெளியாகியாச்சு. வெளியாகி வந்தால் பிள்ளைங்கள்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ராம்நாடு உள்ள கோல்டன் ஷாப்பிங் மால் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பிள்ளைங்கள கேம் விளையாட விட்டாச்சு. பிள்ளைங்க போனதோடு அங்கே போய் மேலே கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு வந்து டைம் போகிறதே தெரியல. அது உள்ளே போய் நுழைஞ்ச உடனே நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியல. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம ஃபேமிலியோடு இந்த மாதிரி போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அப்போ தான் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், கவலையெல்லாம் மறக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.